பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி என்ற கவிமணி. தேசிக விநாயகர் பிள்ளையின் பாடலுக்கு பொருத்தமாக இருந்தவர் சுப்பிரமணிய பாரதியார். ஒரு எழுத்தாளராக, பத்திரிகையாளராக, ஆசிரியராக, தமிழ் கவிஞராக, புரட்சி கவிஞராக, எல்லாவற்றையும் மேலாக அவரை மகாகவி என போற்றப்படுவார். பாரதியாரின் பன்முக பரிணாமங்களை பற்றி நம் மாணவர்கள் வாயிலாக கேட்போம். இப்பொழுது பாரதியாரின் தோற்றம், இளமை காலம் பற்றி பேச வருபவர் கீர்த்தனா.
20ஆம் நூற்றாண்டின் மாபெரும் கவிஞராக நிகழ்ந்தவர் சுப்பிரமணிய பாரதியார். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் வாழ்ந்த சின்னசாமி ஐயருக்கும் லட்சுமி அம்மாளுக்கும் அருந்த வார்ப்புதல்வனாக 1882ஆம் ஆண்டு டிசம்பர் 11ஆம் நாள் பிறந்தார். சுப்பிரமணியம் என்ற அழகிய பெயர் கொண்டவர். 5 வயதிலே அன்னையை இழந்தார். சிறு வயதிலே கவிதைகள் எழுதும் ஆற்றல் கொண்டு 11 வயதில் கவி பாடும் திறமையை பெற்றார். 1893இல் சிறு வயதில் கவிமழை பொழிய கண்ட எட்டயபுரம் மன்னர் இவரது சமஸ்தான புலவர்கள் அவையில் சுப்பிரமணியத்துக்கு கலைமகள் எனும் பொருள் விளங்க பாரதி என்னும் பட்டத்தை நல்கிறார். 1893-4 முதல் 1897 வரை நெல்லை கல்லூரியில் உயர்கல்வி கற்றார். 1897 தனது 15வது வயதில் 7 வயதான தன் செல்லம்மாவை மணம் புரிந்து கொண்டார். 1898இல் தந்தை இறந்ததும் தன் அத்தையார் குப்பம்மாள் ஆதரவுடன் காசிக்கு சென்று அங்கு வடமொழி, ஹிந்தி ஆகியவற்றை கற்று தேர்ச்சி பெற்றார்.
அருமை அருமை. பாரதியார் பத்திரிகையில் ஆற்றிய பணிகள் பற்றி விளக்க இருப்பவர் அகன்ஷா.
1902ஆம் ஆண்டு மன்னரின் அழைப்பை ஏற்று எட்டயபுரம் வந்து அரசவை கவிஞரானார். சில காலத்தில் மதுரையிலிருந்து வெளிவந்த விவேகபானு என்ற பத்திரிகையில் தனிமை இரக்கம் என்ற அவர் முதல் பாடல் வெளிவந்தது. 1904இல் மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் 3 மாத காலம் தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார். அதை விட்டு வெளியேறி சுதேசமித்ரன் பத்திரிகையில் துணை ஆசிரியராக கடமையாற்றினார். தமிழ், ஆங்கிலம், வடமொழி, வங்காள மொழி, பிரெஞ்சு மொழி புலமை பெற்ற பிற மொழி இலக்கியங்களை மொழிபெயர்த்தார். தாய்நாட்டின் மீது, தாய்மொழியாம் தமிழ் மீது பற்று கொண்ட பாரதி, யாமறிந்த மொழியிலே தமிழ் மொழி போல் இன்பமே தெங்கும் காணோம் என்று தமிழையும் செந்தமிழ் நாடெங்கும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று தாய்நாட்டையும் சிறப்பித்து பாடியுள்ளார். சக்கரவர்த்தினி என்ற பத்திரிகையின் ஆசிரியராகவும் பாரதியார் பணியாற்றினார். அப்பத்திரிகையில் வந்தே மாதரம் பாடலை தமிழில் மொழி பெயர்த்து எழுதினார்.
பாரதியாருடன் சிதம்பரனாரும் திலகரும் கொண்ட நட்பு பற்றி நவீன் நீங்கள் சொல்ல முடியுமா?
ஆம், நிச்சயமாக. பாரதியார் பக்தி பாடல்கள், தேசபக்தி பாடல்கள், எழுச்சி பாடல்கள் என்று பல பாடல்களை எழுதினார். 1906ஆம் ஆண்டு கல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரஸ் மகாசபை கூட்டத்தில் கலந்து கொண்டார். அப்பொழுது சுவாமி விவேகானந்தரின் சிஷ்டியாக நிவேதிதா என்ற பெயரில் இந்த மார்க்ரெட் நோபில் என்று ஆங்கில பெண்ணை பாரதியார் சந்திக்கும் வாய்ப்பை பெற்றார். அவரது சந்திப்பு பாரதியாருக்கு ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. நிவேதிதாவை தன் மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டார். 1907ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சென்னையில் இந்தியா என்று வார இதழ் பாரதியார் ஆசிரியராக கொண்டு ஆரம்பமாகியது. வ.உ.சி. சிதம்பரனார் புதிய கப்பலை வாங்கிய போது அது பற்றிய செய்தியை 1907ஆம் ஆண்டு மே 25ஆம் திகதி இந்தியா பத்திரிகையில் வெளியிட்டார். பாலகங்காதர திலகரின் தீவிரவாத நட்பு அவருக்கு கிடைத்தது. 1908ஆம் ஆண்டில் சுதேச கீதங்கள் என்னும் பாடல் தொகுதியை வெளியிட்டார். அச்சுவலில் வெளியே வந்த அவரது முதல் நூல் இதுவாகும். அரவிந்தர் தன் நட்பு அவருக்கு கிடைத்தது. பாரதியாரை ஆங்கில அரசு சிறைப்பிடித்ததாக அறியப்படுகிறது. அது பற்றி நீங்கள் கூறுவீர்களா?
தமது கட்டுரைகள், பாடல்கள் மற்றும் அரசியல் விடுதலை பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தினார். போலீசார் அவரை கைது செய்ய இருப்பதை அறிந்து அவரை நண்பர்கள் புதுச்சேரிக்கு அனுப்பி வைத்தனர். புதுச்சேரியில் இருந்தபடியே இந்தியா பத்திரிகை நடத்தினார். மக்களின் ஆதரவு பெருகி வந்ததால் அரசு இந்தியா பத்திரிகையை தடை செய்தது. பத்திரிகை தடை செய்யப்பட்டதால் பாரதியாரின் இரண்டாம் கவிதை தொகுதி ஜன்மபூமி வெளியானது. பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்த்தார். 1914இல் புதுச்சேரியில் நெருக்கடிகள் ஏற்பட்ட நிலையில் தேசபக்தி பாடல்களை கொண்ட மாதா மணிவாசகம் என்ற நூல் தென்னாப்பிரிக்காவில் நேடாவில் வெளியானது. 1918இல் பாரதியார் பாண்டிச்சேரியை விட்டு புறப்பட்டு வரும் வழியில் கடலூர் அருகே கைது செய்யப்பட்டார். ஒரு மாதம் சிறையிலிருந்து விடுதலையானார். அங்கிருந்து தன் மனைவியின் ஊரான கடையம் சென்றார். 1918இல் பாரதியார் பாண்டிச்சேரியை விட்டு புறப்பட்டு வரும் வழியில் கடலூர் அருகே கைது செய்யப்பட்டார். ஒரு மாதம் சிறையிலிருந்து விடுதலையானார். அங்கிருந்து தன் மனைவியின் ஊரான கடையம் சென்றார்.
பாரதியார் பாரதிதாசன் இடையே இந்த அன்பு பற்றி தங்கள் கருத்து யாது?
மகள் தங்கம்மாளின் திருமணத்துக்கு பணம் இல்லாமல் வருந்தினார். எட்டயபுரம் ஜமீன்தாரிடமிருந்து 50 ரூபாய் மட்டும் பெற்றார். ஆண்டிப்பட்டி ஜமீன்தார் 1000 ரூபாய் அனுப்பி வைத்தார். மகள் திருமணத்தை ஒருவர் முடித்து வைத்தார். 1920இல் மீண்டும் சுபேசமித்திரனின் துணை ஆசிரியர் பணியேற்றார். 1921ஆம் ஆண்டு திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி கோவிலுக்கு வழிபட சென்றார். அங்கு அர்ஜுனன் என்ற கோயில் யானைக்கு மதம் பிடித்திருந்தது. அவருக்கு தெரியவில்லை. யானை அவரை தாக்கியது. அதனால் நோய்வாய்ப்பட்டார். அப்போது பாரதிதாசன் அவர் உடல்நிலையை கேட்டறிந்தார். தான் நலமாக இருப்பதாக பாரதியார் பதில் கடிதம் அனுப்பியிருந்தார். அதனை மறுத்து நம்ம பாரதிதாசன் புகைப்படம் எடுத்து அனுப்பும்படி கடிதம் எழுதினார். பாரதியாரும் 1921 ஜூலை மாதம் புகைப்படம் எடுத்து அனுப்பினார்.
பாரதியார் இளம் வயதிலே இறந்து விட்டதாக செய்தி. அவர் இறந்த பின்னும் அவர் கவிதைகள் மூலமாக வாழ்கிறார். அது பற்றி நீங்கள் கூறுவீர்களா?
ஆம், உண்மைதான். சில நாட்கள் சென்ற பின் பாரதியார் மீண்டும் நோய்வாய்ப்பட்டார். அஞ்சா நெஞ்சனாக, விடுதலை வீரனாக, பெரும் கவிஞராக வாழ்ந்த பாரதியார் 1921 செப்டம்பர் 11ஆம் தேதி அமரத்துவம் அடைந்தார். பாரதியாரின் பாடல்களை பாரதம் புறந்தள்ளிய காலம் ஈழம் தந்த விபுலானந்த அடிகள் பாரதத்தில் பாதச்சுவடுகள் பதித்த பின்னர் அவரின் பாடல்கள் பல்கலைக்கழகம் வரை கொண்டு வந்தார். அதனால்தான் பாரதியின் பாடல்களை எவராலும் அழிக்க முடியவில்லை. இன்று அவரின் பாடல்கள் பாரெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. பாரதியாரின் முண்டாசும் முறுக்கு மீசையும் நெற்றி திலகமும் தீர்மான பார்வையும் என்றும் எமனக்கண் முன்னே பாரதியார் வாழ்ந்து கொண்டேதான் இருக்கிறார் என்ற உணர்வை கொடுக்கிறது. தமிழ் கவிதையின் மரபை மாற்றி புது கவிதையில் புகுத்தி பாமர மக்கள் முதல் கேட்க வைத்த அந்த மகாகவியின் நாமம் பூமி உள்ளவரை வாழும். பாரதி வாழ்க செந்தமிழ், வாழ்க நற்றமிழ்.
வாழ்க பாரதியின் புகழ். இதுவரை நாம் அனைவரும் நம் மாணவர்கள் வாயிலாக பாரதியின் வாழ்க்கை வரலாறு பற்றி தெரிந்து கொண்டோம். அழகாக எடுத்து விளக்கிய மாணவர்களுக்கு பாராட்டுக்கள். வாழ்க முண்டாசு கவிஞர் பாரதி! வாழ்க பாரதி!